Hello வணக்கம், இது kavattai talks. நம்மளோட வந்து நம்மளுடைய நேபாளி நண்பர் இருக்கிறாரு. இவர் வீட்டுக்கு தான் வந்தேன். இன்றைக்கி அருமையான சாப்பாடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த ஏரியாவில் வந்து கார் நிப்பாட்டக்கூடாது, ஒரு மணி நேரத்துக்கு மேலே கார் நிப்பாட்டக்கூடாது. இந்த ஏரியா வந்து க்ளீன் பண்ண போகிறாங்களாம். அப்படியே நீங்கள் நிப்பாட்டினீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கிட்டத்தட்ட $75 வந்து ஃபைன் போட்டுருவாங்க. ஃபைன் போடுறது எப்படி அப்படின்னா, இந்த கார் மேலே நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிடுவாங்க. இந்த கார் மேலே நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிட்டு, இந்த காரில் வந்து நீங்கள் இந்த நேரத்தில் வந்து நிப்பாட்டியிருக்கீங்கன்னு சொல்லி ஃபோனில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அந்த நோட்டீஸை வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு கட்டாமல் இருக்கலாம். கட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட்டாட்டினா ரொம்ப பிரச்சனை. என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்து காரை வந்து ரினியூவலுக்கு போகிறீங்க அப்படின்னா, ரினியூவலுக்கு போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, திடீர்னு வந்து உங்களுடைய ரினியூவலில் வந்து அந்த நம்பரை வந்து அந்த ஃபைனை ஏற்றிடுவாங்க. அதெல்லாம் கட்டினா தான், வட்டியோடு கட்டினா தான் இதாகும். சரி, நான் எதையோ பேச வந்து எதையோ பண்ணிட்டேன். Hi friend, how are you?
Hi, how is good?
Good, good, good.
Good.
So he is my one of Nepali friend. He is now he is a citizen of America. Now I want to explain about how is beautiful America.
It's very beautiful.
Okay, okay.
Yeah.
How long here?
I am here almost 8 years.
Okay, 8 years here in Israel. Okay. What is the toughest situation in America?
The toughest situation in America, the first is the employment. If you live in 1 week also, is very hard to survive in here.
Hard to survive.
You cannot live any day. You have to work every day. If you cannot work, you have to go to going be a homeless. The America, like the main problem is that.
சூப்பராக சொன்னார். அதாவது வந்து எல்லாருக்கும் வந்து அமெரிக்கா அப்படின்றது வந்து வெளியில் வந்து பயங்கர ஒரு பிம்பமாக இருக்கும். இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வாரம் வேலை இல்லைன்னா நீ வந்து வீடு இல்லாத ஒரு ஹோம்லெஸ் ஆயிடுவ. இதுதான் இங்கே உள்ள சுச்சுவேஷனு. இது எங்கே, அதாவது வந்து சாதாரண ஒரு கூலி தொழிலாளிலேருந்து மேலே இருக்கிற ஒரு ஐடி தொழிலாளிகள் வரைக்கும் இதுதான் இங்கே சுச்சுவேஷன். இதை வந்து சூப்பராக சொன்னார் நம்ம நேபாளி நண்பர். Okay, daily how much you earn?
Daily, the before COVID, I'll make easily 300 to 350, but now it's too hard to get 200 also.
Super. அதாவது வந்து டெய்லி வந்து ஒரு $300 சம்பாதிக்கிறது மிக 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 சொற்பமாக இருந்தது கோவிட்டுக்கு முன்னாடி. இப்போ வந்து $200 சம்பாதிக்கிறதே மிக கடினமாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு போட்டித்தன்மை வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்துட்டாங்க.
எம்ப்ளாய்மெண்ட் வந்து அது அந்த அதாவது வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அந்த அளவுக்கு பறந்து விரிந்து இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து சர்வைவல் அப்படின்றது வந்து மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது அமெரிக்காவில் அப்படின்றத வந்து உதாரணத்துக்கு நம்முடைய நண்பர் வந்து சொன்னார். இன்னும் பல பல விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட பகிர்ந்தளிக்க போகிறோம். இன்னும் வந்து இந்த நாட்டினுடைய எக்கனாமி எப்படி இருக்குது, இங்கே வந்து குடும்பங்கள் எப்படி வாழுது, இந்த குடும்பங்கள் எப்படியெல்லாம் முன்னோக்கி போயிட்டுருக்குது, ஒரு நாளைக்கு அவங்க குடும்பத்தில் வந்து எவ்வளவு சிரமப்படுறாங்க, மேலும் வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கிறப்போ வந்து அவங்க வந்து திடீர்னு 2 நாள் காய்ச்சல் ஆகிட்டா அவங்க வந்து எப்படி பாடுபடுறாங்க அப்படின்றது முக்கியம். நம்ம ஊரில் வந்து ஒரு நாள் வேலை இல்லைன்னா கூட உதவுறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க இருப்பாங்க. ஒரு மாதம் சாப்பாடு இல்லாமல் இருக்குன்னா கூட நண்பர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வந்து உதவி பண்ணுவாங்க. If in India, if unemployment if for one week, one month, no, some nearest home, some of relatives helping them.
Yes, yeah, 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 yeah. It's the, yeah, it's too hard to get the if you're going planning to the visit our country, we have to think about the coming month, how to pay the month in the car insurance, the everything we have to thinking about that.
But in US,
If you're going outside the country.
yeah.
<laughs> In our India, Nepal, 6 month working, 6 months sleeping.
<laughs>
<laughs> No problem.
Yeah, absolutely correct.
Yeah,
ஒரு இதில் வந்து ஒரு 6 நம்ம இந்தியாவில் நம்மளுடைய தாய்நாட்டில், இவர் தாய்நாடு வந்து நேபாள், நான் என்னுடைய தாய்நாடு வந்து இந்தியா, தமிழ்நாடு, சரிங்களா? 6 மாதம் கூட வேலை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் கூட I am in no working still, no unemployment for past 2 years.
yeah,
Okay, so இப்படி தான் வந்து இந்த நாட்டில் வந்து சர்வைவல் அப்படின்றது வந்து மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படின்றது ஒன்று. நீங்கள் வந்து இறங்க டே ஒன்னுலேருந்து வேலைக்கு வர்றீங்க அப்படின்னா டே ஒன்லேருந்தே you should start the work. Otherwise stomach will ask you and family will ask you.
yeah,
அதே போல் இன்னும் பல விஷயங்கள், பல சுவாரஸ்யமான தகவல்கள் நம்ம வந்து நிஷாந்த் சிரேஷ்டா வந்து கேட்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது kavattai talks. Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏ சொல்வா, இது kavattai talks.
yeah. What you say? <laughs>
இது kavattai talks.
Iwe Kavattai talks.
Super super super.
This is Nepali. <clears throat> This is a Nepali achar. It's very good. Mm. No.
Mm. Take one more. Mm.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
சண்டே கூட வேலை பார்க்கணும் இங்கே சில நேரத்தில். See, Sunday also sometime work, no?
Yeah.
ஏப்பா பகவதி, நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வெளியே போய் ஃப்ரீயா சுத்திட்டு வர்றேன், அதையும் கெடுத்து மண்ணள்ளி போடுறியே, நியாயமாப்பா அது?
சரி சரி, ஃபீல் பண்ணாத இதெல்லாம்.
Maybe sometimes we working in the whole week.
Whole week.
No weekend. Sometimes.
Sometimes.
Yeah.
Okay. எல்லாமே வந்து வைரமுத்து ஒன்று ஒரு வரிகளில் சொல்லியிருப்பார், வாரம் 5 நாள் வியர்வையில் உழைக்க, வாரம் 2 நாள் இயற்கையை ரசிக்க. அதெல்லாம் அப்பயே போயிடுச்சு. என்ன நீங்கள் வந்தீங்க அப்படின்னா 6 நாள் இல்லை 7 நாளும் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் தான் இங்கே இருக்கும். அப்போ ஐடி ஃபீல்டெல்லாம் எப்படிப்பா அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு அங்கே டார்ச்சர் பண்ணுறாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. In one jeans one film that there is a song, okay, song in America culture there is a written on 5 days very work hard, 2 days enjoy the nature.
Mm. Yeah.
<laughs> See, now the trending change, we should work 6 days or 7 days.
Yeah.
They option 2, 6 or 7, sometimes 6.5, some days 7 days.
Yeah. Yeah.
Okay, so like this life is going on. Before the video we talk about the medical insurance. So every family need to must enroll the medical insurance. In the bachelor is a very less insurance. If your family is more than $600 to $700 insurance.
Yeah. Yeah.
Apart from that, you tell me the you told me that in the monthly EMI about your car insurance.
Yeah.
Okay, 250.
It's 250.
Okay, if 250 beyond, okay, the monthly EMI.
Mm. Mm. Monthly.
Okay, the car due you bought from loan, no?
Mm. Okay, yeah. Card due also I pay monthly 670.
670.
Monthly.
Okay, 670, 5 year.
Is a 5 year. Mm.
Okay, 670 plus 250.
250.
So around 670 and
Almost 9 and 950, 900 like that.
9 9 938 exactly.
Yeah.
Okay, if your car running or not.
No, they don't care. <laughs>
Okay, so 600 health insurance, 9 and 600 and 600 health insurance.
70, yeah, 600 is the health insurance and 670 car, And 250 insurance and the other is
Mm-hmm. Uh-huh. Other things also, yeah, we put the investment, then we need to regular rotation to buy the
yeah. This one we should pay any of cost. We have to pay the car rent, insurance, and the medical.
uh-huh. Mm-hmm. Mm-hmm. Medical.
Yeah, we have to pay any of cost in monthly.
Okay. Mm. Mm-hmm.
There is no excuse.
No. <laughs> பாருங்க. ஸோ நம்ம பொதுவாக வந்து ஒரு மனிதன் இங்கே வந்துட்டானாலே அவனுக்கு ஹெல்த்து, அதே போல் வந்து இங்கெல்லாம் கார் தேவையா அப்படின்னு கேட்பாங்க. See, some people are, you need car. Even my family also asking, why you want car in America?
Mm, mm,
You can go by bus, you can go by train.
mm. But because this is the Bay Area. Here is no there is a here is a transport, but not that in the San Francisco they don't need car in there because everywhere there is metro and bus every way.
ம் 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 ம். That's the public transportation.
Yeah.
Yeah. இந்த சான் ஃப்ரான்சிஸ்கோ சிட்டியில் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் வந்து ரொம்ப அவைலபிளாக இருக்கும். பட் நம்ம வந்து சப்பர்பன் ஏரியாவில் இருக்கோம். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து கார் வந்து நீங்கள் வந்து எங்கள் கடையிலலாம் வந்து வேலை பார்க்குற ஒரு டிஷ்வாஷர் கூட, டிஷ்வாஷர் எல்லாருமே கார் வச்சுருப்போம்.
Mm.
எல்லாருமே கார் இங்கே இருக்கும்.
They are better than us.
Yeah.
<laughs>
So வந்து அந்த மாதிரி வந்து காரினுடைய மகத்துவம் இன்றைக்கி இங்கே வந்து தேவை. அதனால் இன்சூரன்ஸ் பே பண்ணணும். அதனால் அந்த காரை வந்து இஎம்ஐயில் போட்டு எடுக்கணும். வீட்டுக்கு நம்ம வர்றோம்னா வீட்டுக்கு இன்சூரன்ஸ் சில பேருக்கு இருக்குது. அதே போல் வந்து நம்ம மெடிக்கல் இன்சூரன்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு பேசிக் எக்ஸ்பென்சஸாக வந்து இங்கே வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு செலவுகள். நம்ம எவ்வளோ அப்போல்லாம் சம்பாத்தியம்லாம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. சம்பாத்தியம் இருக்குது, நான் சொல்கிறேன் அது என்ன ஏதுன்னு. அந்த சம்பாத்தியத்தில் எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்றதையும் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து குடும்பத்தை நகர்த்துறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம்தான். அது மிகப்பெரிய ஐடியில் தொழிலாளிகளாக இருந்தாலும் சரி, ஆரம்ப கட்ட தொழிலாளிகள், அதாவது வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு சின்ன லேபராக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சிரமத்தை வந்து இங்கே எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து டெய்லியில் மாதம் வந்து இவருக்கு வந்து எவ்வளோ செலவாகுது, அதாவது வந்து அமெரிக்காவில் ஒரு லைஃப்பில் வந்து ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு மனிதன் எவ்வளவு செலவு பண்ணுவாங்க அப்படின்றது வந்து ஒரு கால்குலேஷன் வந்து மிகப்பெரிய இருக்கும். சில பேர் சொந்த வீடு வாங்கியிருப்பாங்க. சொந்த வீடு வாங்கினாலும் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அப்படின்றது ஒன்று தலைமையில் வந்து விழுகும். ஸோ இதே போல் நம்ம வந்து என்ன மாதிரி வந்து எக்ஸ்பென்சஸ் வந்து இங்கே கையாளுறாங்க, எவ்வளோ ஆகுது அப்படின்றது இருக்கும். நம்ம ஊரில் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் இந்த மாதிரி இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து கவர்மெண்ட்டே ப்ரீமியம் செலுத்துது. அங்கே நீங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் மாதம் மாதம் நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்கள் தான் பே பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இங்கே இருக்குது. அதை பற்றி நிஷாந்த் ஸ்ரேஷ்டா வந்து சொல்லுவார். Nishant, okay, tell me daily expenses and monthly expenses, how much you bear is?
The daily expensive is
இங்க பாருங்க, ஃப்ரேம் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். இதை விட்டு வெளியே போனீங்கன்னா வெளியே போயிடுவீங்க, அதாச்சும் அவுட் ஆயிடுவீங்க.
the daily expensive is because I'm the Uber driver and I have to drive in around 300 mile per day.
300 mile.
Yeah, per day.
Hey, Trichy to Chennai, man.
<laughs> And it will cost in gas around $50 per day.
Per day $50 gas.
Only gas and the food and like this the utility the everyday is around costly 150, insurance everything included in per day.
Oh, per day.
The everything include the food, the internet and the line and gas. That's the minimum
Minimum 150 per day.
150, 150 per day. The monthly is too much high because I pay the insurance $600 for the whole family and the $600 only for the health insurance, and the car insurance is 250 and the rent is 3 and 3000.
$600. Oh, okay. One second, hold on. அதாவது வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்கிறீங்க, you are earning or not, but you should pay $600 for health insurance if you are earning or not.
Yeah, no, no, they don't care. We have to pay in on time.
On time.
Yeah,
Wow! பார்த்தீங்களா? நீங்கள் சம்பாதிக்கிறீங்க இல்லை சம்பாதிங்க, அது ஒன்றும் தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஃபேமிலியோடு இருக்கீங்கன்னா $600 வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து பே பண்ணணும்.
yeah. Now I understand what you're saying in your language. <laughs> A little bit.
<laughs> Thank you. Little bit you learn, you can learn.
<laughs> Yeah. Okay.
Okay. $600 insurance and
Insurance and the rent. I pay monthly 3,000. 3,000 in rent and the car insurance $250.
$250. Oh, car. Oh, health insurance separate, car insurance separate.
Yeah. Car insurance separate.
Not yearly.
Without insurance, we cannot drive in America.
Okay. We need to pay monthly.
Monthly.
Oh,
Yeah, monthly 250.
250.
Mm.
Okay. So நம்ம ஊரில் வந்து இயர்லி இன்சூரன்ஸ். ஸோ ஒரு கார் எடுத்தோம்னா in India there is yearly insurance 10th year monthly.
But here monthly, monthly.
So $250 per month we need to pay.
Mm. Yeah.
Is car running or not?
Not they don't care.
It's too expensive in America.
So நம்ம வேலைக்கு போகிறோமோ இல்லையோ, $600 வந்து மெடிக்கலுக்கு கட்டியே ஆகணும். நம்ம கட்டாமல் இருக்கலாம், ஆனால் பின்னாடி பெரிய பிரச்சனை வரும். See, if you don't pay 600 for health insurance.
And we cannot go to the regular checkup. We have to pay in our pocket, in a pocket.
Yeah. Oh.
It will be more cost if you go. If something is, it's only the fever. It will be cost only is when you going to the doctor. Only the entry fee is $150. Only for the they write the name $150.
Oh. Not, no checkup.
No, no checkup, no checkup, no checkup. Just for the visit, visit $150.
Visit. $150. $600. Oh, medical. We can talk medical insurance more than hour.
Yeah.
<laughs> Yeah. Medical insurance வந்து $600 நீங்கள் கட்டல அப்படின்னா, டெய்லி ஜஸ்ட்டு நீங்கள் விசிட் பண்ணாலே $150 பாக்கெட்டில் வச்சுட்டு, $150 வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு தான் போகணுன்ற ஒரு இது பயங்கரமாக சொல்லியிருக்காரு. இன்னும் பல விஷயங்கள் வந்து இவர்கிட்ட வந்து கேட்கலாம், பார்க்கலாம். அதாவது வந்து லைஃப் எப்படி வந்து இங்கே நகர்த்தி கொண்டு போகிறாங்க அப்படின்றது வந்து ஒரு விசித்திரமாக இருக்கும். பார்க்குறதுக்கு தான் பண்ண in America some people are thinking, no, America, வா, America is 500
Nothing, nothing. <laughs> It's yeah.
$500 building and everything. And then people will ask, oh, then why you stay in America? We settle, we don't have a job in India. We can't survive the India. The track is going on, so that's why we know we don't need to change the track. So okay, இன்னும் பல விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். நிஷாந்த் சிரேஷ்டாட்டேருந்து இன்னும் நிறையா கருத்துக்கள் நம்ம கேட்க போகிறோம். எவ்வளோ வந்து எக்ஸ்பென்சஸ் ஆகுது, எவ்வளோ இங்கே ரன்னிங் ஆகுது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் kavattai talks, நான் உங்கள் மார்க்ஸ் அப்படின்றத சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலதிகமான கருத்துக்களை வரவேற்கப்படுகிறது. See you, tata, bye bye.
Bye bye.
Kavattai talks.
Kavattai talks.